இன்னைக்கு மதுரை மண்ணில் இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி இருக்கிறாரு. இந்த மாநாட்டிற்கு எத்தனை தடைகளை உருவாக்கினார் தெரியுமா? அத்தனை தடைகளும் உருவ உடைச்சு இங்க நின்னு இருக்க கூட்டம் தான் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய கூட்டம். இந்த மதுரை மண்ணிலிருந்து சொல்லினேன், இந்த மதுரை மண்ணுடைய பி டி பழனி பழனிவேல் தியாகராஜன் சொன்னார், இந்த ஆட்சிக்கு வந்தவொடனே மருமகனும் மகனும் மிகப்பெரிய ஊழலை செஞ்சுட்டாங்கப்பா அப்படி சொன்ன உண்மைக்காக இன்னைக்கு அமைச்சரவையிலிருந்து ஓரம் கட்டப்பட்டாரு. ஆனா இன்னைக்கு யார் இருக்கா? இந்த மதுரை மண்ணிலிருந்து மூர்த்தி இருக்கிறார். மூர்த்தி என்ன சமூக நீதி காவலரா? ஏன் ஒட்டுமொத்த ஊழலையும் குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைச்சர்களை தான் உருவாக்கி இருக்கிறாங்க. அப்படி ஒரு அரசியலை இருக்கக்கூடிய நேரத்தில் திரு அண்ணா அவர்களுடைய குறிக்கோளை நிறைவேற்றாத மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அவருடைய திமுக என்றைக்கோ என்றைக்கோ திமுகவுடைய அண்ணா அவர்களுடைய குறிக்கோள் இருந்து விலகிட்டார்.
சரி சரி, இரு இரு இருங்க. நேற்று காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் வரைக்கும் என்னுடைய தொகுதியை சார்ந்த ஆய்வு கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கு. எதிரிக்கு கூட எங்கள் முதலமைச்சரோ நாங்களோ அந்த மாதிரி வேலை எந்த காலத்திலையும் நாங்கள் பார்க்கறதில்ல. அவர் செஞ்சிருக்கிறாருன்னா அதை விட ஒரு பங்கு மேலே செய்யணும்னு தான் நாங்கள் நினைப்போமே ஒழிய இந்த சில்லித்தனமான வேலையெல்லாம் எந்த காலத்துலையும் திமுக ஒரு காலத்திலையும் செய்யாது. அவர் சொல்கிற மாதிரி சேர் கொடுக்கக்கூடாது, இந்த வாய்க்காலை தோன்றது இடையூறு, அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டன் கூட அந்த பணியை செய்ய மாட்டோம். அவங்க சொல்கிறது உண்மைக்கு மாறான செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. எதுக்காக சொன்னாங்க, யார் சொல்லி சொல்கிறாங்கன்னு உண்மையிலே எங்களுக்கு தெரியாதுங்க. அதனால் அந்த மாநாடுக்கு ஒரு துளி கூட நாங்கள் மாவட்டத்திலேயோ நாங்களோ எந்த தீங்கு நினைக்கல. நான் அவங்க நடத்துகிறதுல நடத்தட்டுன்னு தான் நாங்கள் பார்த்துட்ருப்போம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவு மட்டுமில்லை, தமிழ்நாடு முழுவதும் திமுக அது மாதிரி பணியை ஒருபோதும் செய்யாது. உண்மைக்கு மாறான செய்தியை யாரோ சொல்ல சொல்லியிருக்காங்க, அவங்க சொல்லியிருக்காங்க, அது உண்மை அல்ல.
இன்னைக்கு மதுரை மண்ணில் இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி இருக்கிறாரு. இந்த மாநாட்டிற்கு எத்தனை தடைகளை உருவாக்கினார் தெரியுமா? அத்தனை தடைகளும் உருவ உடைச்சு இங்க நின்னு இருக்க கூட்டம் தான் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய கூட்டம். இந்த மதுரை மண்ணிலிருந்து சொல்லினேன், இந்த மதுரை மண்ணுடைய பி டி பழனி பழனிவேல் தியாகராஜன் சொன்னார், இந்த ஆட்சிக்கு வந்தவொடனே மருமகனும் மகனும் மிகப்பெரிய ஊழலை செஞ்சுட்டாங்கப்பா அப்படி சொன்ன உண்மைக்காக இன்னைக்கு அமைச்சரவையிலிருந்து ஓரம் கட்டப்பட்டாரு. ஆனா இன்னைக்கு யார் இருக்கா? இந்த மதுரை மண்ணிலிருந்து மூர்த்தி இருக்கிறார். மூர்த்தி என்ன சமூக நீதி காவலரா? ஏன் ஒட்டுமொத்த ஊழலையும் குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைச்சர்களை தான் உருவாக்கி இருக்கிறாங்க. அப்படி ஒரு அரசியலை இருக்கக்கூடிய நேரத்தில் திரு அண்ணா அவர்களுடைய குறிக்கோளை நிறைவேற்றாத மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அவருடைய திமுக என்றைக்கோ என்றைக்கோ திமுகவுடைய அண்ணா அவர்களுடைய குறிக்கோள் இருந்து விலகிட்டார்.
சரி சரி, இரு இரு, இருங்க. நேற்று காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் வரைக்கும் என்னுடைய தொகுதியை சார்ந்த ஆய்வு கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கு. எதிரிக்கு கூட எங்கள் முதலமைச்சரோ நாங்களோ அந்த மாதிரி வேலை எந்த காலத்திலையும் நாங்கள் பார்க்கறதில்ல. அவர் செஞ்சிருக்கிறாருன்னா அதை விட ஒரு பங்கு மேலே செய்யணும்னு தான் நாங்கள் நினைப்போமே ஒழிய இந்த சில்லித்தனமான வேலையெல்லாம் எந்த காலத்துலையும் திமுக ஒரு காலத்திலையும் செய்யாது. அவர் சொல்கிற மாதிரி சேறு கொடுக்கக்கூடாது, இந்த வாய்க்காலை தோன்றது இடையூறு, அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டன் கூட அந்த பணியை செய்ய மாட்டோம். அவங்க சொல்கிறது உண்மைக்கு மாறான செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. எதுக்காக சொன்னாங்க, யார் சொல்லி சொல்கிறாங்கன்னு உண்மையிலே எங்களுக்கு தெரியாதுங்க. அதனால் அந்த மாநாடுக்கு ஒரு துளி கூட.